ஹரிநாராயண துரிதி நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாளில் செய்யும் வினைதானில் செய்யும் என்னை நாடி வந்த கோலில் செய்யும் கொடுங்கூற்றில் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்யாத் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் 7ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. 7/9/2025 பௌர்ணமி திதிகள், அதாவது மற்ற நாட்கள் எல்லாமே தேய்பிறை நாள் தாங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் 3ஆம் இடத்தில் இருந்தாலும் நல்ல இடம்தான், உபஜயஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆனால் வக்ரமாக இருக்கார். ராசிநாதன் வக்ரம் பெறுவது சிறப்பல்ல, ராசிநாதனுடைய நிலை சிறப்பல்ல. இப்போ 2ஆம் இடத்தில் இருப்பதாக ஒரு ஐதீகம். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பேசுவதில் எச்சரிக்கை தேவை. 2ல் ராகு வேற இருக்கார். குரு பார்க்குறார் அப்கோர்ஸ், இருந்தாலும் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. பண வரவு என்பது நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும். குடும்பத்தில் பணப்புழக்கம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் செய்யலாம். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். நீங்கள் எதிர்பார்த்தது ஒரு பங்குன்னா கிடைக்கிறது நான் வீட்டுக்கு வந்து சேரக்கூடியது 3 மடங்கு வரும். ஏன்னா ராகு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு உன்னதமான ஒரு பாரம். வழக்கறிஞர், ஆசிரியர், ஜோசியர், இப்படி இந்த சொற்பொழிவாளர், மேடை பேச்சாளர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயா நீங்கள் இவ்வளோ நாளாக அவங்க திறமையை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரெகக்னேஷன் கிடைக்கும். ஒரு சொல் மெல்லும் சொல்லியிருக்காங்க இல்லையா பெரியவங்க. அப்போது வார்த்தை பிரயோகம், ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறதால வார்த்தை பிரயோகம் சிறப்பாக இருந்து சாதிக்கக்கூடிய நேரம் அது. குடும்ப விருத்தி உண்டு, குடும்ப வளர்ச்சி உண்டு, குடும்பத்தில் அமைதி உண்டு, சந்தோஷம் உண்டு, குதூகலம் உண்டு. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே கலகட்டக்கூடிய பாரம் இது.
உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும் என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம், அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. 5க்கும் 10க்கும் உடைய சுக்கிரன் 7ஆம் இடத்தில் இருப்பது சூப்பர். குரு 3க்கும் 12க்கும் உடையவர் 6இல் இருக்கார். இருந்தாலும் அவர் இந்த மகர ராசியை பொறுத்தவரையும் குரு நல்லவர் அல்ல. அவர் 6ஆம் இடத்துல இருந்தாலும் அங்கிருந்து பார்க்கறது பார்வை கோடி புண்ணியம். 10ஆம் இடத்தை குரு பார்க்குறார், சூப்பர். தொழில் ஸ்தானம் உத்தியோகஸ்தானத்தை குரு பார்த்தா தொழிலில் ஒரு அபரிதமான ஒரு வளர்ச்சி ஏற்படும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது, சந்தோஷமாக இருக்கிறது. உத்தியோகத்தில் இதனால் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகி சந்தோஷமாக வேலை பார்க்கக்கூடிய தருணம் இது அப்படின்னு சொல்லலாம். சரி, புதுசாக படித்து முடித்த இளைஞர்கள் வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேரணுமோ அங்கேயே நீங்கள் சேர்ந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்குது. இல்லை சொந்த தொழில் பண்ணணும்னு எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்க தொழிலும் பண்ணலாம். வாட்டவர் இந்த உங்கள் அபிலாஷை என்னவோ அது நிறைவேறும். சம்பாத்தியம் பண்ணக்கூடிய காலகட்டம். இந்த வெட்டி ஆஃபீஸராக வீட்டில் உட்காந்துருக்க முடியாது, பிஸி ஷெடியூல் அப்படின்னு சொல்லணும். அப்போ தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்குது. 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறார். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு அபரிதமான ஒரு வளர்ச்சி பார்க்க போகிறீர்கள். இருந்த போதிலும் 3இல் இருக்கும் சனி பகவான் 3ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்ப்பதால் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனை வரலாம். எங்கள் இடம் இது வரைக்கும் இருக்குங்க, நீங்கள் இது வரைக்கும் வேலை போட்டுட்டீங்கன்னு யாராவது அக்கம் பக்கம் இருக்கிறவங்க ஆட்டையை போடுறதோ இல்லை அவங்க திருப்பி பேசுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்கள் டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். அது சுத்த வெறுமனான ஒரு வதந்தியாக தான் இருக்கும் மொழி, உண்மையான தகவலாக இருக்காது. மற்றபடி ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. எதிரிகளை வெல்லக்கூடிய நேரம். கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைக்கக்கூடிய தருணம். அஞ்சுக்குடைய சுக்கிரன் 7ல் இருக்கார். இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்கள் காதல் வயப்படக்கூடிய நிலையில் இருந்தாலும் இது நாள் வரைக்கும் வீட்டுக்கு சொல்லாமல் இருந்திருப்பாங்க. இதை எப்படியாவது சொல்லி புரிய வைக்கணும், எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், தன்னுடைய காதலை நிரூபித்து ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை, அதை லவ் கம் அரேஞ்ச் மேரேஜாக மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபடுவீர்கள். நிச்சயமாக அது சாத்தியம் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். எட்டுக்குடைய சூரியன் ஆட்சி பெறுகிறார். எப்பவுமே எட்டாம் இடத்தை இருக்கிறது, 8ல் ஆட்சி பெறுறது சிறப்பு தாங்க, ஒன்றும் பயம் இல்லை. அப்போ அரசியல்வாதிகள் தங்கள் நிலை உயரப் பெறுவார்கள். அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். ஆனால் அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. ரொம்ப அலர்ட்டாக இருக்கிறது ரொம்ப நல்லது. 9ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். அங்கே செவ்வாய் இருக்கார். 4க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் செவ்வாய். அப்போ சனி பார்வையில் இருக்கிறது. அப்போ உங்களுடைய வண்டி வாகனங்கள் செலவு வைக்கிறது சேதாரம் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இல்லை அசையா சொத்துக்கள், ஏதாவது வீடு இடிஞ்சு போகிறது, வீடு விழுந்து போகிறது, அதை ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அதில் செலவுகள் ஏற்படுத்தும், நீங்கள் எதிர்பார்க்காத செலவு. அந்த செவ்வாய் 4ஆம் வீட்டை பார்க்குறார், சனி பார்வை பெற்று பார்க்குறார். போராடி கஷ்டப்பட்டு கடனை வாங்கி அதை சரி பண்ணக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். மற்றபடி வாகன ஓட்டிகள் 2 வீலராக இருக்கட்டும், 4 வீலராக இருக்கட்டும், கார், வண்டி, bus, lorry, tempo traveller, JCB, கனரக வண்டி சாதனங்கள் பயன்படுத்தக்கூடிய யாராக இருந்த போதிலும் ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஜர்க்கு, ஒரு பிரச்சனை, ஒரு ஆக்சிடெண்ட்டு, ஒரு விபத்து சிறிய அளவிலும் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ரொம்ப பெருசாலாம் பயப்படாதீங்க. மற்றபடி இபி டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, லைன்மேன், ஃபோர்மேன், இவங்கெல்லாம் அந்த கரண்ட்டு கூட எப்போவுமே வேலை பார்க்குறவங்க, அவங்கெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. கட்டிட கலைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களும் இப்போ அந்த கம்பி கட்டுறவங்க, மேலே ஏறி ரூப் இது பண்ணுற ரூப் அடிக்கிறவங்க, கட்டிட கலைஞர்கள், அவங்க வந்து அவங்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக கீழே விழாமல் பார்த்து பக்குவமாக வேலை பார்க்குறாங்க. மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. அற்புதமான ஒரு நேரம். தொழிலில் வளர்ச்சி இருக்குது, உத்தியோகத்தில் மேன்மை இருக்குது, பதவி உயர்வு இருக்குது, சம்பாத்தியம் இருக்குது, சந்தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லணும். அப்போ 12ஆம் இடத்தை குரு பார்க்குறார்.
உங்கள் பிள்ளைகளோ உறவினர்களோ வெளிநாடு போயிருப்பாங்க, அவங்கள போய் பார்க்கறதுக்கு நீங்கள் போகலாம். அல்லது நீங்களே வந்து ஒரு ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் போயிட்டு வரக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். மற்றபடி பத்துக்குடையவன் சுக்கிரனுடைய வீடாக இருப்பதாலும் கலைத்துறையில் பிறந்த அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் சிறப்பாக கிடைக்கும். சம்பாத்தியம் இல்லை, எனக்கு வேலை இல்லை, 2 மாதமாக சும்மா இருக்குன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா கிரகங்கள் நிலை சிறப்பாக இருக்கிறது. 10ஆம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது. ஒரு படம் இல்லை, ஒரு சீரியல் இல்லை, நீங்கள் இன்னொரு படமோ இன்னொரு சீரியல் கூட கமிட்மெண்ட் ஆகி சம்பாத்தியம் பண்ணக்கூடிய காலகட்டம். Busy schedule. பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை இவங்கெல்லாம் கூட சாதிக்கக்கூடிய நேரம். அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க, தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஒரு முதன்மையான ஒரு சிறப்பான ஒரு வாரமாகத்தான் இது அமையப்போகிறது. வேலை விஷயங்கள் திருப்திகரமாக செய்வீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சந்தோஷமாக வேலை பார்த்துட்டு வீடு திரும்பக்கூடிய காலம். இப்போ வருமானம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. இது டென்ஷன் இல்லாத மகிழ்ச்சிகரமான அற்புதமான ஒரு வாரம், சந்தோஷமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வணங்குங்கள். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. குறிப்பாக அந்த 7ஆம் இடத்தை பற்றி நம்ம சொல்லணும். ஏழுக்குடைய சந்திரன் நிலை என்னன்னா, ஆரம்பத்தில் 2ஆம் இடத்துல இருந்து குரு பார்வையில் இருக்கார், குரு சந்திர யோகம். அப்புறம் 3ஆம் இடத்துல ஏழுக்குடையவன் 3ஆம் இடம் போகிறது சிறப்பு, 4ஆம் இடம் போகிறது சிறப்பு, 5ஆம் இடம் போகிறது சிறப்பு. ஸோ சந்திரனுடைய ஆதிக்கம் இந்த வாரம் சிறப்பாக இருக்கிறது. ஏழுக்குடைய நிலை சிறப்பாக இருக்கிறது. அதனால் மகிழ்ச்சிகரமான ஒரு வாரம்தான். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.